Hi friends, good evening to all. U G T R B B R T exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ எல்லாருமே எக்ஸாம் எழுதிட்டு டென்டேட்டிவான கீ ஆன்சருமே பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் ராங்காக இருக்கோ அதுக்கு அப்ஜெக்ஷன் பண்ணுறதுக்குமே அவங்க டேட் வந்து ஸோ கொடுத்துருந்தாங்க. So nineteen to two thousand twenty four to twenty five to two thousand twenty four, அதாவது பத்தொம்போதுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் என்ன கொஷின்ஸ்லாம், அதாவது என்னென்ன கொஷின்ஸ்லாம் ராங்காக இருக்கோ, சில கொஷின்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஆப்ஷனுமே அதுக்கான ஆன்சராக இல்லாமல் இருக்கும், இல்லை நாலு ஆப்ஷனுமே ராங்காக இருக்கும், இல்லை அதாவது கொஷின்ஸில் ஏதாவது ஸோ மிஸ்டேக் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக்ஸ்லேருந்து கரெக்டான சோர்ஸ் வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணி ஸோ எல்லாருமே நீங்கள் வந்து ஸோ கம்பல்சரி அப்ளை பண்ணணும். அதாவது இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டுமாரோ தான் லாஸ்ட் டேட். இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் ஐந்து முப்பது மணி வரை மட்டுமே நீங்கள் வந்து அதில் எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனுமே கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி என்னென்ன சைஸில் இருக்கணும், ஸோ என்னென்ன ஸ்டாண்டர்டு டெக்ஸ்ட் புக்ஸ்லேருந்து என்னென்ன கொஷின்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ராங்காக ஸோ நீங்கள் நினைக்கிறீங்களோ, நீங்கள் என்னென்ன கொஷின்ஸ்லாம் ராங்காக நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் இண்டிவிஜுவலாக உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்ட்லேருந்து நீங்கள் கம்பல்சரி நீங்கள் வந்து எல்லாருமே உங்களுக்கு மார்க் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கம்பல்சரி நீங்கள் அப்ளை பண்ணி தான் ஸோ அப்ஜெக்ஷன் பண்ணி தான் ஆகணும். அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. யாரோ ஒருத்தங்க பண்ணுவாங்க அப்படின்னு தயவு செய்து யாருமே இருக்க வேண்டாம் இருக்க வேண்டாம். டுமாரோ தான் அதுக்கான லாஸ்ட் டேட். ஸோ அதாவது இப்போது எத்தனை கொஷின்ஸ், அதாவது எல்லாருமே கேட்குறது வந்து அதாவது சோர்ஸ் கிடைக்கல சார், என்ன பண்ணுறது, என்னால் அப்ளை பண்ண முடியலை, எனக்கு மார்க் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கலாம் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. பட் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சோர்ஸ் வந்து ஸோ சர்ச் பண்ணி ஸ்டாண்டர்டு டெக்ஸ்ட் புக்ஸில் சோர்ஸ் வந்து ஸோ கலெக்ட் பண்ணி உங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்களால் நீங்கள் எத்தனை கொஷின்ஸ் வந்து ராங்காக ஃபீல் பண்ணுறீங்களோ, உங்களால் எத்தனை கொஷின்ஸ்க்கு வந்து அப்செக்ஷன் பண்ண முடியுமோ உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டை ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக ஸோ கம்பல்சரி அப்ளை பண்ணுங்கள். தென் என்ன அப்படின்னா சார், அதாவது அப்ளை பண்ணவங்களுக்கு மட்டும்தான் மார்க் வந்து இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு கேட்குறீங்க. பட் அப்படி இல்லை. ஏன்னா ஒரு கொஷின்ஸ்க்கு வந்து ராங்காக இருந்துச்சு அப்படின்னா, அதாவது யாரோ அவங்க வந்து கரெக்டான சோர்ஸ் வந்து அவங்க வந்து ஸோ அப்ளை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஸோ வல்லுநர் குழு எல்லாமே அதை கன்சிடர் பண்ணிவிட்டு இவன் அதாவது இந்த கொஷின்ஸ் வந்து ராங்க்கு, இந்த சோர்ஸ் வந்து கரெக்டான சோர்ஸ் வந்து ஸோ வந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதை கன்சிடர் பண்ணிவிட்டு இந்த கொஷின்ஸ்க்கு வந்து மார்க் வந்து ஸோ கொடுக்கும் பட்சத்தில் எல்லாருக்குமே அந்த கொஷின்ஸ்க்கு மார்க் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தான் இன்க்ரீஸ் ஆகும். அப்ளை பண்ணவங்களுக்கு, அப்செக்ஷன் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அந்த மார்க் வந்து இன்க்ரீஸ் ஆகும், மற்றவங்களுக்குலாம் இன்க்ரீஸ் ஆகாது அப்படின்னு தயவு செய்து யாருமே நீங்கள் வந்து ஸோ ஒரி பண்ணிக்க வேண்டாம். தென் என்ன அப்படின்னா, ஏன் நம்ம எல்லாருமே அப்ளை பண்ண சொல்கிறோம் அப்படின்னா, பட் யாருக்கோ ஒரு சில சோர்ஸ் வந்து கிடச்சிருக்காது. பட் எல்லாருமே அவங்களுக்கு கிடைச்ச சோர்ஸை வந்து கம்பல்சரி அப்ளை பண்ணும்போது எல்லா கொஷின்ஸுக்குமே சோர்ஸ் வந்து ஓவராலாக வந்து அவங்களுக்கு கிடைக்கும்போது மார்க் அப்படிங்கிறது வந்து ஸோ கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டி வந்து அதிகமாகவே இருக்குது. அதுக்காக தான் நம்ம எல்லாருமே கம்பல்சரி உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்ட்லேருந்து கம்பல்சரி அப்ளை பண்ண சொல்கிறோம். பட் அதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா டுமாரோ தான் லாஸ்ட் டேட். இப்போ கம்பல்சரி எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள்.
தென் என்ன அப்படின்னா, சார் இந்த அப்ஜெக்ஷன் பண்ணும்போது எவ்வளோ நாள் கழித்து இந்த அப்ஜெக்ஷன் பண்ணி நமக்கான ஃபைனல் ரிசல்ட் அப்படிலாம் வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. ஸோ இந்த அப்ஜெக்ஷன் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு த்ரீ வீக்ஸ் எடுத்துப்பாங்க. ஒரு டுவெண்ட்டி டேஸ் மேலே வந்து ஸோ அதை வல்லுநர் குழு எல்லாமே அவங்க வந்து கன்சிடர் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுத்துக்க ஆன்சரும் அவங்க ஒரு ஆன்சர் வச்சுருப்பாங்க, அது எல்லாமே கன்சிடர் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுத்த அதாவது சரியான ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக்ஸ்லேருந்து சோர்ஸ் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா ஆன்சர் கரெக்டு அப்படின்னா இருக்கும் பட்சத்தில் ஆன்சர் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே மார்க் அப்படிங்கிறது வந்து இன்க்ரீஸ் ஆகும். பட் அது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி டேஸ் மேலே ஆகும். ஸோ ஒரு த்ரீ வீக்ஸ் எடுத்துப்பாங்க. ஸோ அந்த த்ரீ வீக்ஸ்க்கு அப்புறம் எந்தெந்த கொஸ்டின்ஸ்க்குலாம் மார்க் இன்க்ரீஸ் ஆகுதோ எல்லாருக்கும் இன்க்ரீஸ் ஆகும். ப்ளஸ் நீங்கள் எடுத்த மார்க்கு அதில் அதில் தான் final key answer final key answer வந்து பப்ளிஷ் பண்ணும்போதே உங்களுக்கு கட் ஆஃப் ஃபைனல் ரிசல்ட்டுமே ஸோ அதில் வந்து ஸோ ஆனா ஸோ அந்த உடனே அவங்க அவங்க வந்து பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. பட் அதிலே நமக்கு தெரிஞ்சிடும் ஸோ எவ்வளோ மார்க் எடுத்திருக்கிறோம், அது அந்த உங்களோட அதாவது written exam plus weightage mark அதுவுமே ஆடாய் தான் உங்களுக்கு ரிசல்ட்டு, ஃபைனல் ரிசல்ட்டு உங்களுக்கு ஆடாய் தான் வரும். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டிலேருந்து இன்னும் ஒரு ஒரு தேர்ட்டி டேஸ், பட் அதுக்குள்ளே எல்லா ப்ராசஸுமே கம்ப்ளீட் ஆகி உங்களுக்கான final result and cut off mark, weightage mark எல்லாமே ஆடாய் தான் ஃபைனல் ரிசல்ட்டில் உங்களுக்கு வரும். ஸோ அதனால் எந்த வித ஒரியும் இல்லாமல் பட் நெக்ஸ்ட்டு லெவலுக்கு, அதாவது நெக்ஸ்ட் லெவல்னால் நெக்ஸ்ட்டு என்ன எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்களோ அதை நோக்கி உ உங்களோட ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிங்க. இன்னும் ஒன் மந்த் இதுக்கான ரிசல்ட் வரதுக்கு வந்து இன்னும் ஒன் மந்த் ஆகும், ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு மேலே ஆகும். பட் அது வரைக்கும் நம்ம வந்து நாட்களை வந்து ஸோ வந்து நம்ம வந்து ஸோ வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன் அப்படின்னா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பேப்பர் ஒன்றில் பாஸ் பண்ணியிருப்பீங்க, அவங்க வந்து டிடிஎட் முடிச்சிருக்க மாட்டாங்க. அப்போ அந்த பேப்பர் ஒன்று வந்து எழுத முடியாது. பட் அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸோ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் இருக்குது, அந்த எக்ஸாமுக்கு வந்து அவங்க வந்து ஸோ கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிக்கலாம். தென் அவங்க வந்து பிஜி வித் பிஎட் முடிச்சிருந்தாங்கன்னா பிஜிடிஆர்பி வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். இப்போ வந்து யூஜிடிஆர்பி எழுதினவங்க கூட ஒரு சிலர் என்ன அப்படின்னா டிடிஎட் ப்ளஸ் பேப்பர் ஒன்றுலேயுமே பாஸ் பண்ணியிருக்கீங்க. பட் அவங்க வந்து இந்த செகண்ட் கிரேட் டீச்சருக்கு வந்து ஸோ ஸோ ப்ரிப்பேர் பண்ணலாம். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது வந்து இருக்குது. எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் நீங்கள் போஸ்டிங், அதாவது ஆர்டர் வாங்கி சைன் ஜாப்பில் ஜாயின் பண் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களோட ஸ்டடீஸை வந்து ஸ்டாப் பண்ணணுமே தவிர அதையுமே நம்ம வந்து டோட்டலாக நம்ம வந்து ஸ்டாப் பண்ண சொல்ல, அதுக்கப்புறம் ப்ரொமோஷன், அதுக்கப்புறம் வேறு அதையும் தாண்டி ஸோ வேறு ஒரு நல்ல ஒரு ஹையர் பொசிஷனுக்கு போகணும் அப்படின்னா இன்னும் படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டாப் பண்ணணுமே தவிர வேறு எந்த ஒரு சுச்சுவேஷனும் இப்போவே நீங்கள் உங்களோட ஸ்டடீஸை வந்து ஸ்டாப் பண்ணாதீங்க. ஒன் மந்த்து இருக்குது. ஸோ டுவெண்ட்டி டேஸ்க்கு மேலே வந்து இந்த ஃபைனல் ரிசல்ட் கட் ஆஃப் எல்லாம் வெயிட்டேஜ்லாம் ஆட் ஆகி வரதுக்கு ஸோ அந்த அப்ஜெக்ஷன் பண்ணது எல்லாமே அவங்க வந்து கன்சிடர் பண் பண்ணிவிட்டு ரிசல்ட் ஃபைனல் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணதுக்கு ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு மேலே ஆகும். பட் அது வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ண வேண்டாம். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் இருக்குது, பிஜிடிஆர்பி வரப்போகுது, செகண்ட் கிரேட் டீச்சர் இருக்குது. பட் அதில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிங்க.
ஈஸியாக வந்து ஏதோ நம்ம இப்போதைக்கு இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஜாப் நமக்கு போகணும், லைஃப் வந்து செட்டில் ஆகணும், அப்படி தான் எல்லாருமே ஒரு சில பேர் வந்து ஸோ திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு ஜாப்பில் போயிட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்மளோட இலக்கு என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஸோ ஈஸியாக வந்து ஸோ டிசைட் பண்ணிடலாம். எதுக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா எல்லாருமே எக்கனாமிக் ஓரியன்டாக வந்து ரொம்ப வீக். ஏதோ ஒரு எக்கனாமிக் நமக்கு வந்து ஒரு பொருளாதாரம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட ஏம் என்னவோ அதில் நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணி எந்த வித ஒரி இல்லாமல் நம்மளால் வந்து ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ இது எவ்வளோ மார்க் வந்து நமக்கு வந்து இந்த அப்ஜெக்ஷன் பண்ணதில் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ்ல இருந்து ஒரு டென் ஃபைவ் மினிமம் ஒரு ஃபைவ்லேருந்து ஒரு எயிட் ஆர் டென்னுக்கு வரைக்கும் நமக்கு, அதாவது ஒரு சில சப்ஜெக்ட்டுக்குமே ச சம் வேரியேஷன் வந்து ஆகும். சில கொஷின்ஸ் வந்து அப்ஜெக்ஷன் வந்து அதிகமாக இருக்குது, ஒரு சில சப்ஜெக்டில் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம வேரி மினிமம் ஒரு ஃபைவ்லேருந்து ஒரு டென் கொஷின்ஸ் வரைக்கும் நமக்கு கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டி வந்து அதிகமாகவே இருக்குது. அது அது அதாவது சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் இந்த மார்க் வந்து வேரியேஷன் ஆகும். ஸோ நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்களோ அதுலேருந்து ஒரு ஃபைவ் மார்க் வரைக்கும் நமக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி வந்து அதிகமாகவே இருக்குது. பட் அது கரெக்டான சோர்ஸ் கொடுத்து அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கம்பல்சரி மார்க் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே இன்க்ரீஸ் ஆகும். அதனால நான் வந்து அப்ளை பண்ண நான் அப்ளை பண்ணலை சார், அதனால் எனக்கு மார்க் இன்க்ரீஸ் ஆகாதா அப்படின்லாம் கேட்குறீங்க. அப்படின்லாம் எதுவுமே இல்லை. யாரோ ஒருத்தங்க வந்து ஸோ அப்ளை பண்ணாங்க பண்ணியிருந்தாலும் கூட பரவாயில்ல, ஆனால் எல்லாருமே கம்பல்சரி அப்ளை பண்ணணும். ஏன்னா ஒருத்தங்களுக்கு வந்து எல்லாருக்குமே, ஏன்னா ச சில பேருக்கு வந்து அந்த சோர்ஸு அதாவது சர்ச் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருப்பாங்க, அப்ளை பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருப்பாங்க. யாரோ ஒருத்தங்க பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே நினச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா அப்போ யாருமே பண்ணுறதில்ல. இப்போ மார்க் அப்படிங்கிறது வந்து இன்க்ரீஸ் ஆகாது. உங்களுக்கு மார்க் வேணும், நான் கண்டிப்பாக ஜாப் போகணும் அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி அப்ளை பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஒரு நிறையா கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த கொஷின்ஸ்க்கு எல்லாருக்குமே ஸோ அவங்களுக்கு வந்து சோர்ஸ் வந்து கிடச்சிருக்காது. அப்போ யாரோ எல்லாருமே பண்ணும்போது, அப்போ யாரோ ஒருத்தவங்க வந்து பண்ணும்போது ஏதோ அந்த ஒருத்தங்களுக்கு கிடைக்காத சோர்ஸ் இன்னொருத்தவங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும். அப்போ டோட்டலாக நம்ம எல்லாருமே அப்ளை பண்ணும்போது எல்லா கொஷின்ஸுக்குமே அப்செக்ஷன் வந்து கரெக்டான சோர்ஸ் வந்து ஸோ அப்ளை பண்ணிடுவாங்க. அதை கன்சிடர் பண்ணிவிட்டு ஸோ வல்லுநர் குழு எல்லாமே ஸோ சரியாக இருக்கும் பட்சத்தில் மார்க் அப்படிங்கிறது வந்து ஸோ கொடுக்கும்போது எல்லாருக்குமே ஒரு கொஷின்ஸ் ராங்காக இருந்துச்சு, அதுக்கு மார்க் டிஆர்பி போர்டில் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா எல்லாருக்குமே அந்த கொஷின்ஸ்க்கு மார்க் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகி தான் ஃபைனல் ரிசல்ட் வரும். ஸோ அதனால் நான் அப்ளை பண்ணலை, அதனால் எனக்கு மார்க் கிடைக்காதா அப்படின்னு யாருமே ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஸோ கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. உங்களோட நெக்ஸ்ட் நீங்கள் எந்த எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிளாக இருக்கீங்களோ அதில் உங்களோட கான்சன்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் வந்து படிங்க. டைம் எந்த ஒரு சுச்சுவேஷனையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா எந்த அளவுக்கு இந்த யூஜிடிஆர்பி எழுதும்போது உங்களுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறத ஃபீல் பண்ணீங்களோ அதே ஃபீல் வந்து அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் வந்து அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி நீங்கள் நடந்துக்காதீங்க. உங்களோட இலக்கு அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அஸ் ஏ கவர்மெண்ட் டீச்சராக போஸ்டிங் வாங்கணும். அதனால தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. எந்த ஒரு சுச்சுவேஷனும் உங்களோட ஸ்டடீஸை மட்டும் ஸ்டாப் பண்ணாதீங்க. ஸோ ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் டுவெண்ட்டி டுவெண்ட்டிலேருந்து ஒரு தேர்ட்டி டேஸ் வரைக்கும் ஆகலாம். அது வரைக்கும் டைமை வேஸ்ட் பண்ணாமல் ஏதோ ஒரு எக்ஸாம் வந்து உங்களோட சப்ஜெக்ட் ஓரியன்டாக ஏதோ ஒரு எக்ஸாம் வந்து நீங்கள் படிச்சுட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு படித்தது எதுவுமே மறக்காது. எந்த ஒரு எக்ஸாம் ஏதோ ஒரு எக்ஸாம் வந்து உங்களுக்கு வந்து கிளிக் ஆகிடும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களோட இலக்கு அப்படிங்கிறது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் கவர்மெண்ட் ஜாப் போஸ்டிங் வாங்கணும். அது மட்டும்தான் உங்களோட மைண்ட் செட்டில் இருக்கணுமே தவிர எனக்கு வந்து இவ்வளோ மார்க் தான் வருது, எனக்கு போஸ்டிங் கிடைக்குமா கிடைக்காதா, நான் கஷ்டப்பட்டு படித்தேன் அப்படின்னு எதையுமே நீங்கள் ஃபீல் பண்ணிக்க எதையுமே நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். ஸோ கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் கம்மியாக தான் வரும். எல்லாருமே மார்க் அப்படிங்கிறதெல்லாம் ஹையஸ்டெல்லாம் யாருமே எடுக்கலை, ரொம்ப கம்மியான லோ தான் எடுத்துருக்குறாங்க. ஹண்ட்ரடுக்கு மேலெலாம் ரொம்ப யாருமே எடுக்கலை. பட் அவங்க ஹண்ட்ரடுக்கு மேலே எடுத்திருந்தாலுமே அவங்க ஜென்ரல் டர்ன்லேயே போஸ்டிங் ஸோ வாங்கிடுவாங்க. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கேட்டகரி வைஸ் இருக்குது, ஸோ நிறைய பிஎஸ்டிஎம் இருக்குது, ரிசர்வேஷன் அப்படிலாம் பார்க்கும்போதெல்லாம் கட் ஆஃப் மார்க் வரும்போது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வரும். ஸோ அதை நினச்சி யாருமே நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஸோ அப்ஜெக்ஷனில் வந்து மார்க் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால் எதுவும் ஒரி பண்ணிக்காமல் தன்னம்பிக்கையோட நீங்கள் அடுத்த ஸோ முயற்சியை நோக்கி நீங்கள் வந்து படிங்க, ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு தான் அப்ஜெக்ஷன் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே கம்பல்சரி உங்களோட இண்டிவிஜுவல் யூசர் ஐடி பாஸ்வேர்டை ஓப்பன் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு உங்களால் என்ன என்ன கொஷின்ஸுக்கெலாம் சோர்ஸ் வந்து ஸோ சர்ச் பண்ணி ஸோ அனுப்ப முடியுமோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே அப்ஜெக்ஷன் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த ஃபைனல் ரிசல்ட்டில் எல்லாருக்குமே மார்க் அப்படிங்கிறது வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ எல்லாருமே போஸ்டிங் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாங்க தான் போகிறீங்க, கண்டிப்பாக வாங்கணும். அதுக்கு VYAS ACADEMY சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். Okay friends, thank you.